Varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் பலமுறை உனக்காக வாக்கு கொடுக்க வந்த போதெல்லாம் நான் நல்லது சொல்ல போறேன்னு தெரியாம நீ கவனம் இல்லாம அலட்சியமாக என்னை கடந்து போயிட்டு தானே இப்போ எல்லா விஷயங்களுக்கும் கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு நிற்கிற. இதுவே நான் சொல்றதை மட்டும் நீ எப்பயோ கேட்டிருந்தீனா இந்த மன வருத்தமும் மனக்கசப்பும் மனஸ்தாபமும் கூட உன் வாழ்க்கையில வந்திருக்காது. சரி, போனது போகட்டும், நடந்ததையெல்லாம் விட்டுடு. இனி நடக்க போற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நல்லதாக இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உண்மையிலேயே உனக்கு என் மேல மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சுன்னா நான் சொல்வதை கேட்டுவிடு என் செல்லமே. நான் எப்போதும் எங்கும் எல்லா இடத்திலும் உனக்காக உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாக்கிறேன். என் அருளால கண்டிப்பா உன்னுடைய கவலைகள் அனைத்தும் இப்போதே மறைஞ்சு போய் கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசுல அமைதி நிலவி அதுக்கப்புறம் சந்தோஷமும் வந்து சேர்ந்து விடும் என் செல்லமே. எப்பவுமே நீ எதை தேடி போனாலும் அது உனக்கு சரியா ஒத்து வராது. ஆனா தானாக உன்னை தேடி வரும் விஷயங்களை நீ மனசார ஏத்துக்கோ. ஒருபோதும் உன் வாழ்க்கையில எந்த விஷயத்தையுமே நீ மனசு கஷ்டப்படும்படியாகவோ வருத்தப்படும்படியாகவோ இந்த வராகியம்மா நடக்க விட மாட்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு ஆறுதலாகவே நான் இருப்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. மனிதன் எப்போதுமே தான் செய்யறது தவறா சரியாங்கிறத தான் மனசாட்சி கிட்ட கேட்டா கூட போதும். ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் மனசாட்சிக்குள்ள நான் இருந்து ஒரு குரலாக உண்மையை ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ என்ன தப்பு செய்கிறன்னு தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தவங்க கிட்ட போய் அறிவுரை கேட்பதை விட உன் மனசாட்சி சொல்றத முதல்ல கேளு. உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய மனசாட்சியாகிய நான் தான் பல நல்ல விஷயங்களை உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லாருக்கும் நல்லது செய், எல்லாரையும் சமமான, எல்லாரும் மனிதர்கள்னு நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்காம உன்னுடைய குரலாக உனக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த தீய குரலைத்தான் நம்புகிறாய். எப்போதும் சுயநலமாக நான் எனது எனக்கானதுன்னு உன்னுடைய குரலாக ஒலிக்கிற உன் மனசுல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்பதற்கு பதிலாக மனசாட்சியா இருந்து நான் சொல்ற நல்லது கெட்டதை கேட்டீனா உன் மனசும் அமைதியா இருக்கும், உன் வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும் என் செல்லமே. இந்த உலகத்துல எல்லா வகையிலும் உனக்கான ஆறுதலாகவும் உனக்கான அமைதியை தரவும் இந்த வராகி நான் இருக்கேன். கண்டிப்பா என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சு நீ வாழ்க்கைய அற்புதமாக வாழத்தான் போற. எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த வராகி அம்மாவை நீ நம்பும்போது உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் காணாம மறைஞ்சு போயிரும். ஆனா நீ என்ன மறந்துட்டு உன்னுடைய பிரச்சனைகளை பெருசா நினைக்கும் போது இந்த உலகத்தை விட உன்னுடைய பிரச்சனைகள் தான் பெருசாகவும் பூதாகரமாகவும் உனக்கு தெரியும் என் செல்லமே.
எப்போதும் நீ என்ன நம்பு, என்னையே மனசுல நினை. நீ நினைக்கிற விஷயங்களெல்லாம் உனக்கு சிறப்பாக செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை இழந்தாலும் அது உனக்கானது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு கொடுப்பதெல்லாம் உனக்கானதாகவும் உனக்கு பிடிச்சதாகவும் உன் வாழ்க்கைக்கு சந்தோஷமானதாகவும் மட்டுமே கொடுப்பேன். ஒருபோதும் உனக்கு நல்லது செய்கிறவங்களுக்கும் உனக்கு உதவி செய்கிறவர்களுக்கும் நீ துரோகம் செய்யாதே. அவர்கள் மனசை கஷ்டப்படுத்தவும் வேண்டாம் என் செல்லமே. பாவங்களிலேயே பெரிய பாவம் எதுனா உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறவங்களையும் உனக்கு அன்பா ஆதரவா அனுசரணையா அக்கறையா இருப்பவர்களையும் மனம் நோகடிப்பதும் உன்னை நம்பியவர்களை ஏமாற்றி துரோகம் செய்வதும் தான். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான பாவ செயலை உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் செய்யாதே. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் உன் மனசை காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் கூட அது ஏதோ உன் நன்மைக்காக தான் உன் வாழ்க்கையில நடந்திருக்கு, அது உன்னை நேர்த்திப்படுத்துது, உன் வாழ்க்கையை முறைப்படுத்துதுன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. நான் என்ன செஞ்சாலும் ஒருபோதும் உன் வாழ்க்கைக்கு தவறானதையும் தீங்கானதையும் செய்யவே மாட்டேன். நான் செய்கிறதெல்லாம் உன் நல்லதுக்காகவும் உன்னை பலப்படுத்தவும் உனக்கு தைரியத்தை கொடுத்து ஊக்கப்படுத்தவும் உன்னை பக்குவமான பிள்ளையாக ஆக்குறதுக்கும் தான். ஏன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் நாளைக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய ஆற்றலோடு நீ இருக்கணுமே தவிர ஒருபோதும் வலியும் வேதனையும் உன்னை ஆக்கிரமிக்க கூடாது என் செல்லமே. அதுக்காக தான் இப்போவே எல்லா தோல்விகளையும் வலியையும் வேதனையையும் உனக்கு பழக்கப்படுத்திடுறேன். இது இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு என்ன நடந்தாலும் நீ வருத்தப்பட மாட்டாயல்லவா? வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும்னு கடந்து போய்க்கொண்டே இருப்பாயல்லவா? புரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக எதிராகத்தான் நடக்கும். ஆனா எது நடந்தாலும் அதனுடைய முடிவு மட்டும் உனக்கு சாதகமா உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் தான் நான் முடித்து கொடுப்பேன். கஷ்டங்களும் துன்பங்களும் வாழ்க்கையில வராம இருக்காது என் செல்லமே. அது வந்துருச்சுன்னா அதையே நினைச்சு வருத்தப்படக்கூடாது. என்ன வந்தாலும் அது உன் கர்மாவை தீக்குது, உன் பாவத்தை கழிக்குதுன்னு நினைச்சு கடந்து போய்கிட்டே இரு. இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாருமே உன்னை மதிக்கலை, யாருமே உனக்கு பெருசா மரியாதை கொடுக்கல, முக்கியத்துவம் கொடுக்கலன்னு நீ ஒருபோதும் யோசிக்காதே. இன்னும் நீ செய்ய வேண்டிய சாதனைகள் நிறைய இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களை நினைச்சு ஏன் வேதனை அடைகிறாய்? என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம்னு எல்லாத்துக்கும் தயாராயிரு. நீ எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு உன்னை வேதனைகள் தொடர்ந்தாலும் நீ வருந்த வேண்டாமேன் செல்லமே.
நான் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்ய தயாராக இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் நடப்பதையெல்லாம் பெருசாக நினச்சி வேதனை அடையாதே. நீ மட்டும் மன உறுதியோடு இருந்தினா கண்டிப்பாக நீ தான் ஜெயிப்ப. ஏன்னா உனக்கு பக்கத்துணையாக பக்கபலமாக இந்த வராகி நான் அல்லவா இருக்கேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு, நீ கவலைப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன். உனக்கு தேவையில்லாத விஷயங்களை மட்டும்தான் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சிருக்கேன். நீ என்னையே மனசார நம்புனினா கண்டிப்பாக எல்லாமே சரியாகிவிடும். அத்தனையையும் சரி செய்ய வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்புன்னு நீ புரிஞ்சுக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் துன்பங்களும் துயரங்களும் முடிஞ்சே போயிடுமே செல்லமே. அது மட்டுமல்ல, இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல காலமாக இருக்கும்படி ஆசீர்வதிச்சு உன் குடும்பத்தை வழி நடத்தி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். உன்னை கீழே விழ வைத்தவர்கள் முன்பாகவே எழுந்து நின்று வாழ வைப்பேன் என் செல்லமே. யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் நீ பெருசா அலட்டிக்காம பொறுமையாக இருக்க கத்துக்கோ. ஏன்னா ஒரு துன்பம் வந்து உன்னை கஷ்டப்படுத்துதுன்னா அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய இன்பம் வந்து நீ சந்தோஷமா வாழ போறன்னு தான் அர்த்தம். ஒவ்வொரு விஷயம் உனக்கு சோதனையாக கொடுக்கப்படும் போதெல்லாம் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது சோதனைகளும் வேதனைகளும் வருவதே உனக்கு வாழ்க்கைங்கிற பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான்கிறத நீ எப்போதும் புரிந்து கொள். யார் வேணும்னாலும் குளத்து நீரை கலங்கடிக்க முடியும். ஆனால் கலங்கிய குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். நீயும் எப்போதும் எதை நினைச்சும் கலங்காம மனசை தெளிவாக வச்சுக்கிட்டினா இந்த வராகி அம்மா உன் வாழ்வில் உனக்கான வெற்றியை கொடுத்திருவேன் என் செல்லமே. எப்பவுமே நீ யாரை நம்பினாலும் மற்றவங்க யார் உன்னை நம்பலைனாலும் கூட யாராவது ஒருவராவது உன் மேலே அக்கறையோடும் பாசத்தோடும் நம்பிக்கையோடும் இருப்பார்கள் அல்லவா? ஒருபோதும் அப்படிப்பட்ட மனிதர்களை காயப்படுத்திடாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே.